திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் திருமலரடிகள் போற்றி. ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. வட்டனை மதி சூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணாமலையனை இட்டனை இகழ்ந்தார் புறமூன்றையும் அட்டனை அடியேன் மறந்து உய்வனோ. வாணனை மதி சூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை ஏனனை இகழ்ந்தார் புறமூன்று எய்த ஆனனை அடியே மறந்து உய்வனோ. மத்தனை மத யானை உரித்தயம் சித்தனை திரு அண்ணாமலையனை முத்தனை முடிந்தார் புறமூன்று எய்த அத்தனை அடியேன் மறந்து உய்வனோ. காற்றனை கலக்கும் வினை போய் அற தேற்றனை திரு அண்ணாமலையனை கூற்றனை கொடியார் புறமூன்று எய்த ஆற்றனை அடியேன் மறந்து உய்வனோ. மின்னனை வினை தீர்த்து எனையாள் கொண்ட தென்னனை திரு அண்ணாமலையனை என்னனை இகழ்ந்தார் புறமூன்று எய்த அண்ணனை அடியேன் மறந்து உய்வனோ. மன்றனை மதியாதவன் வேள்வி மேல் சென்றனை திரு அண்ணாமலையனை வென்றனை வெகுண்டார் புறமூன்றையும் கொன்றனை கொடியே மறந்து உய்வனோ. வீரனை விடம் உண்டனை விண்ணவர் தீரனை திரு அண்ணாமலையனை ஊரனை உணரார் புறமூன்று எய்த ஆரணை அடியே மறந்து உய்வனோ. கருவினை கடல் வாய்விடம் உண்ட எம் திருவினை திரு அண்ணாமலையனை உருவினை உணரார் புறமூன்று எய்த அருவினை அடியேன் மறந்து உய்வனோ. அருத்தனை அரவு ஐந்தலை நாகத்தை திருத்தனை திரு அண்ணாமலையனை கருத்தனை கடியார் புறமூன்று எய்த அருத்தனை அடியேன் மறந்து உய்வனோ. அரக்கனை அலற விரல் ஊன்றிய திருத்தணை திரு அண்ணாமலையனை இரக்கமாயன் உடல் உரு நோய்களை துறக்கனை தொண்டனேன் மறந்து உய்வனோ. அரக்கனை அலர அவ்விரல் ஊன்றிய திருத்தணை திரு அண்ணாமலையனை இரக்கமாய் என் உடல் உரு நோய்களை துறக்கனை தொண்டனேன் மறந்து உய்வனோ. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.